சூடு நேரங்களில் வயிற்றுப்போக்கு எதனால் ஏற்படுதுன்னா, அதாவது இன்குபேஷன் பீரியட்னு ஒன்று இருக்குது. கிருமிகள் வந்து வளர்ந்து நோய் உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த பாப்புலேஷன் கூடும். எல்லா உணவுலையுமே கொஞ்சம் கொஞ்சம் கிருமிகள் இருக்கும். ஆனால் வெயில் நேரங்களில் அந்த இன்குபேஷன் பீரியட் வந்து ஷார்டன் ஆயிரும். இப்போ நீங்கள் மத்தியானம் சமைச்ச உணவு வந்து நைட்டு வரைக்கும் வைக்க முடியாது, புளிச்சிரும். அதே மாதிரி அந்த சாதாரணமாக மத்தியானம் சமைச்சது நைட்டு வரைக்கும் வச்சுருந்தா புளிக்காது, இது பெர்மனெண்ட் ஆயிரும், புளிச்சிரும். ஏன்னா அந்த பாக்டீரியா வளர்ச்சி அதிகமாக இருக்குது, ஸ்பீடப் ஆகுது. அந்த அட்மாஸ்பியர் அந்த கிருமிகள் வளர்கிறதுக்கான ஒரு சூழல் அதிகமாக இருக்கிறதுனால வந்துடுது. அதனால் சம்மரில் நல்ல தண்ணியும் கிடைக்காது, சூடாக்கி ஆற வச்சு குடிச்சிடணும். அதனால் வாட்டர் கண்டாமினேஷன் வரும், நமக்கு தண்ணியினுடைய அளவு குறையும், அப்போ அதனுடைய பாக்டீரியா அளவுக்கு கூடும். நீங்கள் ஃபில்ட்ரேஷன் அது இதெல்லாம் என்ன தான் பண்ணாலும் அந்த கிருமி வந்து உங்களுக்கு நம்ம தண்ணியில் இருக்க தான் செய்யும். ட்ரிங்கிங் வாட்டரில் இருக்கும். பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது. உணவுப் பொருட்களும் நீங்கள் பார்த்து தான் சூடாக அப்போ சமைச்சு அப்போ உபயோகப்படுத்துறது நல்லது. மற்றபடி ஒரு நாள் ரெண்டு நாள் வச்ச பொருட்கள் திரும்ப எடுத்து சூடாக்கி சாப்பிட்லான்னா அதில் இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதனால் சூடான நேரங்களில் சூட்டுனால் வர்றதில்ல, இன்ஃபெக்ஷன் கிருமி தொற்றுனால் வர்றது. வெயில் அதிகமாக இருக்கும்போது அந்த கிருமி வளர்ச்சி அதிகமாக இருக்கும், அதனால் சீக்கிரமே கெட்டு போகும் பொருட்கள். அப்புறம் அந்தந்த நேரங்களில் தயார் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது நல்லது.